YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் ஆணங்கூர் கிராமம் கண்டி வளையம் என்ற இடத்துக்கு தான் சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்துருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ நாலு குழி எடுத்து தூண் நிறுத்தி காங்கிரீட் போட்டாச்சு. ஸ்ட்ரக்சர்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்தபடியாக மூணு பேனலை தூக்கி மேலே வச்சு ஃபிட் பண்ணுவோம். பேனல் ஃபிட் பண்ணியாச்சுங்க. நல்லா வேலை கிளியராக முடிஞ்சுது. நீ அடுத்தபடியாக மோட்டரை இறக்கி லைன் கொடுத்து தண்ணி எப்படி வரும்னு பார்ப்போம். ஆன் ஆஃப் செய்யறதுக்கு எம்சி சுவிட்சு என்சிபி சுவிட்சு வச்சாச்சு. வச்சு ஃபிட் பண்ணிட்டோம். மோட்டார் பிஎல்டிசி வாட்ஸ் ஆயிரத்தி நூறு வாட்ஸு. மதியம் மூன்றரை மணி அளவில் தண்ணி வருங்க. எவ்வளோ ப்ரெஷராக வருது, கிட்டத்தட்ட ஆறு ஏழு அடி தூரம் தள்ளி குதிக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அப்பப்போ வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சன் சோலார் பவர் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். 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 வணக்கம்.